சில மணி நேரங்களுக்கு முன்னாடியே ajith படத்தோட அப்டேட் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் சோசியல் மீடியா முழுக்க இருந்துச்சு. குறிப்பாக நேற்று நைட்ல இருந்து அது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துச்சு. என்னன்னா அஜித்தோட விடாமுயற்சி படத்தோட அப்டேட் தான் வரப்போகுது. ஏன்னா அந்த படத்தை பற்றினா நிறைய சர்ச்சைகள் இருக்குது. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அந்த படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட்டை விட்டு ajith ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் சில பேர் அவங்க மென்ஷன் பண்ணிக்கிறதே AK63பா. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith நடிக்க போகிற படத்தோட அப்டேட் தான் விட போகிறாங்கன்னு சொன்னாங்க. இப்போது ரெண்டாவது தான் உண்மை ஆயிருக்கு. அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம ajithkumar நடிக்க போகிற படத்தோட அந்த போஸ்டரையும் குறிப்பாக படத்தோட டைட்டிலையும் ரிவீல் பண்ணிட்டாங்க. குட் பேட் அக்லி அப்படிங்கிற டைட்டில் தான் இந்த டைட்டில். இந்த டைட்டிலை கேட்ட உடனே உங்களுக்கே ஞாபகம் வரும், பல வருடங்களுக்கு முன்னாடி ஹாலிவுட்டில் வெளிவந்து சக்கபோர்டு போட்ட ஒரு மாஸ்டர் பீஸ் படம் தான் இந்த குட் பேட் அக்லி. அதாவது 1966 காலகட்டத்தில் நம்ம கிளின்ட் ஈஸ்ட்வுட் நடித்த ஒரு mega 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 blockbuster படம் தான் இந்த the good bad and ugly அப்படிங்கிற படம். இப்போ வரைக்கும் அந்த குட் பேட் அக்லியோட அந்த தீம் மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசில் சவுண்ட் வந்து ரொம்பவே பிரபலம். ஸோ அந்த அளவுக்கு அந்த படம் வந்து யார் என்னன்னு தெரியாமல் இந்தியாவில் இருக்க கடைக்கோடி ரசிகர்களும் அந்த படம் போய் சேர்ந்தது. ஸோ அந்த படத்தோட டைட்டிலை நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வச்சிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரன் டைட்டிலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே சாயலில் தான் இருக்கும். உதாரணத்துக்கு சிம்பு வச்சு எடுத்த அன்பானவன், அடங்காதவன், அசராதவன் கிட்டத்தட்ட அதே தான் குட் பேட் அக்லி அப்படிங்கிற டோன்லேயே வச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி த்ரிஷா எல்லாம் nayanthara, இப்போ கூட மார்க் ஆண்டனி அப்படிங்கிற இந்த மாதிரியான 2-3 வேரியேஷன்ஸில் இருக்கிற நபர்களை குறிப்பிடுமாறு தான் அவருடைய டைட்டிலாக இருக்கும். இப்போது இந்த டைட்டிலை ரிவீல் பண்ணிட்டாங்க, ஓகே. இந்த படத்தில் இன்னொரு மிக முக்கியமான ajith ரசிகர்களாம் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி கொடுக்குற இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். 2025 பொங்கலுக்கு ஷூட்டிங் ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் நம்ம மகிழ் திருமேனி விடாமுயற்சி எடுத்துகிட்டு தான் இருப்பார். ஸோ இதுலேருந்தே தெரியுது ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட்டு 6 மாதத்தில் ஷூட்டிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வீரம் படத்துக்கு அப்புறம் ajith கூட சேர்றாரு அப்படின்னு. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன், ajith, Devi Sri Prasad, அப்புறம் தெலுங்குல மிக பிரம்மாண்டமான கம்பெனியான மைத்ரி மூவி மேக்கர்ஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை கொடுக்குறாங்க. ஜூன் மாதம் ஷூட்டிங், பொங்கல் வெளியீடு 2025. குட் பேட் அக்லி இந்த டைட்டிலையும் இந்த ரிலீஸ் தேதியையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அந்த காம்பினேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.